அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பாய் வீட்டு வெள்ளை குஸ்கா. இந்த வெள்ளை குஸ்கா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ்ஸு. மேக்ஸிமம் இந்த கல்யாணத்தன்னைக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த சுக்ரானான்னு சொல்லி நைட் செய்வாங்கல்ல, அப்போ மேக்ஸிமம் எல்லா முஸ்லீம் கல்யாணத்துலேயும் இந்த குஷ்கா தான் வச்சுருப்பாங்க. இந்த குஷ்கா, தால்ச்சா, அதை விட்டால் மட்டன் குருமா, இதுதான் இது செ சூப்பரான சைடிஷ்ஷு. இப்போ நான் பார்த்தீங்கன்னா நான் வெள்ளை குஷ்கா செஞ்சுருக்கிறோம், மட்டன் குருமாவும் செஞ்சுருக்கிறோம், தால்ச்சாவும் செஞ்சுருக்கிறோம், இதுக்கு ரைத்தாவும், இதுக்கு ஒரு ஸ்வீட்டும் இருக்குது. இன்றைக்கி ஒரு சின்ன ஸ்பெஷல் வீட்டில், அதனால் இந்த வெள்ளை குஷ்காவும் குருமாவும் தால்ச்சாவும் ஸ்வீட்டும் செஞ்சுருக்கிறோம். இந்த ஏற்கனவே இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க Shanu's Vlog அப்படி யூடியூப் சேனல்லே வீடியோ இருக்குது. இந்த குருமா, இந்த மட்டன் குருமா உருளைக்கிழங்கு போட்டு எப்படி செய்யணுங்கிற ஃபுல் வீடியோ அதில் போட்டிருக்கிறேன், அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. அதுக்கு குஷ்கா எப்படி செய்யணும்னு இந்த ஃபுல் வீடியோ இப்போ பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லிட்டர் ஆயிலு, அரை லிட்டர் நெய், லவங்கம், பட்டை, ஏலக்காய் எல்லாமே சேர்த்து ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம் கணக்கு எடுத்துக்கோங்க. அதை பார்த்தீங்கன்னா நான் மிக்சியில் போட்டு பவுடராக பண்ணிட்டேன். இதுதான் கரம் மசாலான்னு சொல்லுவாங்க. நான் அரிசி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெள்ளை குஷ்கா செய்கிறதுக்கு எவ்வளோ எடுத்துக்கோங்க பார்த்தீங்கன்னா ஏழு கிலோ. நான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் அதிகபட்சமாக ஷாஹி துல்கன் அரிசி தான் நாங்கள் எப்பயுமே வாங்குவோம். அது பிரியாணி செஞ்சால் இருந்தாலும் சரி, குஷ்கா செய்கிறதா இருந்தாலும் சரி, ஷாஹி துல்கன் தான். இன்றைக்கும் அதே ஷாஹி துல்கன் அரிசி தான் எடுத்துருக்கிறோம். ஏழு கிலோ. ஏழு கிலோ அரிசின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் கணக்கில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை பற்றி ஏற்கனவே நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன், ரெண்டு மூணு வீடியோ சொல்லியிருப்பேன் என்னுடைய பிரியாணி செய்கிற வீடியோலேயே. நூறு கிராம் ஒரு கிலோவுக்கு நூறு கிராம். அந்த நூறு கிராம் எப்படின்னா அறுபது கிராம் பூண்டு இருக்கணும், நாற்பது கிராம் தான் இஞ்சி இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா பிரியாணி மாதிரி இல்லை, வெங்காயம் கொஞ்சம் கம்மியாகவே எடுக்கலாம். கிலோவுக்கு முந்நூறு கிராம் நான் வெங்காயம் எடுப்பேன் பிரியாணியாக இருந்தால். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நூற்றம்பது கிராம்குள்ளே தான் எடுத்துருக்கிறேன். ஒரு அரைக்கட்டு கொத்தமல்லி, அரைக்கட்டு புதினா, ஒரு அரை கிலோ தக்காளி எடுத்துருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வச்சாச்சு, பிஸ்மில்லான்னு அடுப்பு பற்ற வச்சு குண்டா வச்சாச்சு, எண்ணெய் போட்டாச்சு, எண்ணெய் காஞ்சிருச்சு. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பாதி எண்ணெய் இப்போயே ஊற்றிட்டேன். மீதி பாதி எண்ணெய் நான் தம் உடைக்கும் போது போடலான்னு வச்சுருக்கிறேன். எண்ணெய் சூப்பராக காஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா கொஞ்சம் இந்த பக்கம் அந்த பக்கம் பரட்டி விட்டுட்டே இருங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சான்னு ஒன்றுக்கு ரெண்டு தடவை எடுத்து பார்த்துக்கோங்க. வந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் போட்டுடலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்ச அப்புறமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடுறாங்க, அதெல்லாம் அப்படியே ஒட்டிக்கும். அதனால் முதல்ல வெங்காயம் போடுங்க. வெங்காயம் போட்டு வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன அப்புறம் அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அந்த பேஸ்ட்டு வாசனை கொஞ்சம் போகணும். அது போன அப்புறம் தக்காளி போடுங்க. தக்காளி ஒரு சிலர் போட மாட்டாங்க ஒயிட் குஸ்காவுக்கு. நான் அதுக்காக சும்மா பேருக்கு ஒரு அரை கிலோ, நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். தக்காளி அவ்வளோ இது இல்லை. இப்போ கொத்தமல்லி புதினா துண்டு துண்டாக வெட்டி கழுவி சுத்தமாக வச்சாச்சு, அதை இப்போ போட்டுடலாம். நீங்கள் சேலத்தில் இருந்தீங்கன்னா Salem police station, town police ஸ்டேஷனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டி உட்காந்துட்டு இருப்பாங்க. நாட்டு கொத்தமல்லி, நாட்டு புதினா வச்சுருப்பாங்க. கட்டிக்கு ஒரு கட்டு பத்து ரூபா, அதிகபட்சமாக இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா சீசன் இல்லாத போது அப்படி வைப்பாங்க. அது வாங்கிக்கோங்க. அது போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும், நான் சாப்பிட நல்லாயிருக்கும். ஒரு கால் கிலோ பச்சை மிளகா போட்டேன். அரிசி பார்த்தீங்கன்னா இந்த குண்டால் தான் அளந்துருக்கிறேன். எடை போட்டு எடுத்தாலும் ஒரு குண்டால அளந்துக்கணும் அரிசி. ஏன்னா அப்போ தான் எந்த குண்டால அரிசி அளக்கிறீங்களோ அதே அளவுக்கு ஒன்றுக்கு டபுள் தண்ணி ஊற்றணும். அது கண்டிப்பாக அரிசி மட்டும் அளந்துக்கோங்க. அரிசி கணக்கை மட்டும் விட்டுறாதீங்க. பிரியாணி இருந்தாலும் சரி, குஷ்கா இருந்தாலும் சரி.
அதனால் கண்டிப்பாக அதை நான் ரெண்டு மூணு வீடியோவில் ரெண்டு மூணு தடவை சொல்லியிருக்கிறேன். அரிசி மட்டும் கணக்கு கரெக்டாக இருக்கணும், அப்போ தான் தண்ணி ஊற்றுறதுக்கு சரியாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி அதிகமானாலும் பிரியாணியாக இருந்தாலும் சரி குஷ்காவாக இருந்தாலும் சரி, பிரியாணியாக வராது குஷ்காவாக வராது, பொங்கலாக ஆயிரும். பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி ஊற்றியாச்சு, தண்ணி சூப்பராக ஒலை வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி நம்ம அது வரைக்கும் ஊற போட்டாச்சு, ஊற போட்டு ரெடியாக கழுவி வச்சுருக்கிறோம். இப்போ அரிசி போட்டுடலாம். இந்த அரிசி போடும்போது கூட அரிசியில் கொஞ்சம் தண்ணி நிற்கும், அது கொஞ்சம் நல்லா வடிகட்டி போடுங்க. இந்த மாதிரி ஜல்லடை உங்கள்கிட்ட இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே அளந்து கரெக்டாக தண்ணி ஊற்றிருப்போம். இப்போ அரிசியில் ஏற்கனவே நீங்கள் இந்த மாதிரி ஜல்லடையில் தண்ணி எடுக்காமல் ஃபில்ட்ரு பண்ணாமல் நீங்கள் தண்ணி போட்டிங்கன்னா தண்ணியோட அளவு சேர்ந்துடும். அப்புறம் என்ன ஆகும்னா கொஞ்சம் சோறு கொஞ்சம் குறையா ஆயிரும். அதனால் அந்த தண்ணியோட அளவும் அதுவும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இல்லைன்னா அப்படியே தண்ணியோட போனால் இதில் ஒரு அரை சொம்பு ஒரு சொம்பு தண்ணி கம்மியாக கூட பண்ணிடுங்க. இப்போ ஃபுல்லாக அரிசி போட்டாச்சு. அரிசி போட்ட அப்புறம் கொஞ்சம் இந்த பக்கம் அந்த பக்கம் கொஞ்சம் கீழே அடி பிடிக்காத அளவுக்கு லைட்டாக கிளறி விடுங்க. ரொம்ப கிளறி விடக்கூடாது, அப்புறம் அரிசி உடஞ்சிரும். அதுக்கு பார்த்து லைட்டாக இந்த பக்கம் அந்த பக்கம் கொஞ்சம் கொஞ்சம் விட்டுக்கிட்டே இருங்க. கீழே அடி பிடிக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. நீங்கள் புது பாத்திரமாக இருந்தால் கவலைப்பட தேவையில்ல. வீட்டில் பாத்திரம் ரொம்ப பழுசாயிருச்சுன்னா கண்டிப்பாக கீழே அடி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் இப்படி அப்படின்னு கொஞ்சம் கீழே இருந்து அப்படியே கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, கீழே அடி பிடிக்காத அளவுக்கு. இன்னொரு ஐடியா நான் இப்போ அதான் யூஸ் பண்ண போகிறேன், நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அரிசி பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இந்த அளவுக்கு ஒரு அரிசி எடுத்து ஒரு பருக்கை எடுத்து அழுத்தி பாருங்கள். கொஞ்சமாக அழுத்துற மாதிரி வந்துருச்சுன்னா தம் விட்டுடலாம். அந்த அந்த பக்குவம் கொஞ்சம் வரணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா போட்டு ஒரு அஞ்சே நிமிஷத்தில் மறுபடியும் கப்புன்னு தம் விட்டுறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அந்த அளவுக்கு தம் ஆக மாட்டேங்குது. இதே பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரொம்ப வேக வச்ச அப்புறம் தம் விட்டால் கூட சோறு குழஞ்சிரும். அது ஒரு முக்கால் பதம் இதில் வெந்துடணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் தம் விடணும். அதுக்கப்புறம் சோறு கலட்டினா அல்ஹம்துலில்லாஹ் நல்லா சூப்பராக இருக்கும். கீழே அடி பிடிக்காத இருக்கிற அளவுக்கு என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு தோசைக்கல் வச்சுக்கோங்க. பழைய தோசைக்கல் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. கீழே அடி பிடிக்கக்கூடாதுன்னு இந்த ஐடியா. விறகடுப்பாக இருந்தால் கீழே கொஞ்சம் அனல் கம்மி பண்ணலாம். இதுவும் அனல் கம்மி பண்ணலாம், ஆனாலும் ஒரு பக்கம் தான் கம்மியாகும், நாலா பக்கம் அனல் போகாது. அதனால் பார்த்திங்கன்னா ஒரு கீழே ஒரு அடிக்கல் ஒரு தோசைக்கல் கொஞ்சம் வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் அனல் அது கம்மியும் பண்ணிடணும். ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா தம் போடுறதுக்குன்னு ஒரு துணி எடுத்து வச்சுக்கோங்க. கீழே தோசைக்கல் வச்ச அப்புறம் மேலே இந்த மாதிரி துணி போட்டு விட்டு ஒரு த தட்டு எடுத்து மூடி நல்லா அதுக்கு மேலே ஒரு ஒயிட்டும் வச்சு விட்ருங்க, கொஞ்சம் கூட ஆவி வெளியேறாத மாதிரி. அந்த ஹைதராபாத் பக்கம்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சைடெல்லாம் இந்த துணி போடாமல் கோதுமை மாவு இதுக்குன்னே கலந்து நல்லா சைடெல்லாம் கொஞ்சம் கூட காற்றே போகாத மாதிரி தம் பிரியாணிலாம் சூப்பராக அந்தளவுக்கு செய்வாங்க. என்னோட பக்கம் அந்தளவுக்கு யாரும் செய்கிறதில்ல, அந்த பக்கம் நல்லா சூப்பராக செய்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இருபது நிமிஷம் ஆன அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ தம் உடைக்க போகிறேன். பிஸ்மில்லான்னு நல்லா சூப்பராக தம் ஆயிடுச்சு. மேலே கொஞ்சம் தொட்டாங்குச்சியெல்லாம் எரிய விட்டு கொஞ்சம் அதனால மேலே பக்கம் கொஞ்சம் அனல் கொடுத்துருந்தீங்கன்னா இன்னும் நல்லா தம் ஆகும் மேலே. நீங்கள் அப்போது அந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அந்த மாதிரி நான் நெக்ஸ்ட் இப்போ இந்த சல்லா செஞ்சால் அந்த ஒரு வீடியோவை பதிவு பண்ணுறேன் எப்படி இருக்குதுன்னு. இந்த மேலே தட்டு மேலே ஒரு நாலஞ்சு தொட்டாங்குச்சி கூட எரிய வச்சா கூட போதும். இப்போ பார்த்திங்கன்னா மீதி எடுத்து வச்ச நெய் இப்போ கொஞ்சம் மேலே அப்படியே போட்டு விட்டுறேன். கொஞ்சம் வாசனையாக இருக்கும், நல்லா சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ரொம்ப கீழேருந்து உடைக்காமல் கொஞ்சம் இந்த பக்கம் அந்த பக்கம் லைட்டாக கொஞ்சம் உடச்சி விடுங்க. கொஞ்சம் தம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க, தம் ஆயிடுச்சான்னு. நல்லா அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப நல்லா சூப்பராக தம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய நிறைய பேர்த்துக்கு அக்கம் பக்கத்துலலாம் குஷ்கா கொடுக்கணும், அதுக்காக ரெடி பண்ணணும். இப்போ அதான் அந்த பிளேட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒரு பிளேட்டில் எல்லாத்துக்கும் குஷ்கா, தால்ச்சா, மட்டன் குருமா, ஒரு ஸ்வீட்டு, ஒரு ரைத்தா, அப்படியே ஒரு பேக்கேஜ் மாதிரி அப்படியே ஒரு எல்லாம் சூப்பராக எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நாமளும் அப்படியே சுட சுட சாப்பிடலாம் அப்படின்னு இப்போ தான் சாப்பிட உட்காந்துட்டு இருக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். நீங்களும் இதே மாதிரி குஷ்கா வீட்டில் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இந்த வீடியோவில் ஏதாவது விட்டுருந்தா டிஸ்கிரிப்ஷனில் அதிலும் போட்டிருப்பேன், அதையும் பார்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருப்பேன், அதை பார்த்து நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக வெள்ளை குஸ்கா செய்யுங்க, சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நான் செஞ்ச வீடியோ, நான் செஞ்ச இந்த குஸ்கா எப்படி இருந்துச்சுன்னு அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா சூப்பராக எல்லாத்துக்கும் குஸ்கா கொடுத்தாச்சு. நான் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டில் குஸ்கா போட்டு மட்டன் குருமா போட்டு உருளைக்கிழங்கு பாருங்கள் எந்தளவுக்கு நல்லா வெந்துருச்சு. ஏற்கனவே உருளைக்கிழங்கு போட்டு குருமா செஞ்ச வீடியோ போட்டிருப்பேன், அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இனிப்பும் சூப்பராக நம்ம ரவை இனிப்பு தான், ரவையும் பாலும் போட்டு இனிப்பு செஞ்சது. அந்த இனிப்பு நல்லா சூப்பராக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா அந்த நெய் வாசனை நல்லா சோறு கலைக்கும் போதே நல்லா ஸ்மெல் நல்லா சூப்பராக இருந்துச்சு. மாஷால்லா சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நல்லா அரிசி ரொம்ப நல்லா வெந்துருச்சு. கறியும் பார்த்திங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி நல்லா சூப்பராக இருந்துச்சு குருமாவில். நம்ம கறி பார்த்திங்கன்னா எப்போயுமே கோட்டையில் நம்ம சத்ருபாய் கடை தான் நம்ம எப்போயுமே கறி வாங்குறது. மட்டனாக இருந்தாலும் சரி, சிக்கனாக இருந்தாலும் சரி, நல்லா சூப்பராக எல்லா ஆட்டு கறியாக கொடுத்துருவாரு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தால்ச்சாவும் செஞ்சுருக்கிறோம், தால்ச்சாலையும் சாப்பிட்றலாம். லாஸ்ட் ஒரு தடவை குஸ்கா சாப்பிட்ருப்பேன், வெறும் குருமாவில் மட்டும் தான் சாப்பிட்ருப்பேன். அதனால் இப்போ தால்ச்சா இருக்குது, இதிலே தால்ச்சாவும் போட்டுக்கலாம் அப்படின்னு குஷ்காவும் குருமா வித் தால்ச்சா ரெண்டுமே சேர்த்து சாப்பிட்டாலும் நல்லா சூப்பராக இருக்கும். இதில் மாங்காய் அந்த சொரக்காயெல்லாம் போட்டிருக்குது, அதெல்லாம் போட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லா நல்லாயிருக்கும். குருமாவோட டேஸ்ட்டும் இருக்கும், தால்ச்சாவோட டேஸ்ட்டும் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Okay, thank you.